Velvel Muruga, Vetrivel Muruga. என் அன்பு பிள்ளையே, இன்று என் கையில் இருக்கும் வேலை தொட்டுவிட்டால் நாளைய தினத்தில் உன் கையில் ஒன்று கிடைக்கும். ஆம் தங்கமே, உண்மையாகத்தான் சொல்கின்றேன். இதை கேட்க பல தடைகள் வரும். இருப்பினும் நீ இதை கேட்டு முடித்தாக வேண்டும். அப்படி கேட்டு முடித்து விட்டால் நாளைய தினத்தில் நிச்சயமாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் உன்னுடைய கைகளில் வந்தடையும். வரும் வாய்ப்பை தட்டிவிட்டு விடாதே தங்கமே. வாழ்க்கையில் நீ துன்பப்படுவதை அறிந்து தான் உன்னிடத்தில் பேச வந்துள்ளேன். சில சமயம் உன் மனநிலை நியாயமானதாக இருந்தாலும் பிறரிடம் அதை விளக்க சொல்லி மன்றாட வேண்டிய நிலை வரும். ஆனால் தங்கமே, அந்த நேரத்தில் நீ மௌனம் காத்துக்கொள். ஏனென்றால் உண்மைக்கு ஆதாரம் பேச வேண்டியதில்லை. காலமே அதற்கான சாட்சியாக மாறும். அவர்களை விட்டு விலகுவது தோல்வியல்ல, அது உன் அமைதிக்கான வெற்றி. நீ அமைதியாக இருந்தாலும் உன் உண்மை சத்தம் போல ஒலிக்கும். எனவே மனதை போராட விட்டு வெளியில் அமைதியாயிரு. காலத்தால் வாய் திறந்து பேச முடியாதே தவிர, ஆனால் அதுவே அனைத்திற்கும் பதில் சொல்லும் சக்தி கொண்டது. நம்பிக்கை வைத்து முன்னேறு தங்கமே. என் அருள் உன்னோடு என்றும் என்றென்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. வாழ்க்கையில் யாரிடமும் அளவுக்கு மீறி அன்பை வைக்காதே. யாரையும் முழுமையாக நம்பி உன் மனதை ஒப்படைக்காதே. காரணம், மனிதர்கள் பலர் தங்களின் தேவைகள் நிறைவேறும் வரை மட்டுமே அருகில் இருப்பார்கள். அவை முடிந்தவுடன் மனசாட்சியோ நினைவோ இல்லாமல் விலகி செல்வார்கள். அந்த விலகலால் நீதான் துன்பப்படுவாய். அந்த துன்பம் உனக்கு வேண்டாம் என்பதற்காகவே உன் அப்பா நான் அப்படி சொல்கின்றேன். அது உனக்கு உண்மையையும் அனுபவத்தையும் கற்றுத்தருவதற்கான வழி மட்டுமே. உன் உள்ளத்தில் நம்பிக்கை வைக்க வேண்டிய ஒரே ஒருவன் நான் மட்டும்தான். உன் தெய்வம் முருகன். நான் தரும் அன்பு எந்த நிலையிலும் இக்கட்டான சூழ்நிலையிலும் மாறாது. அன்பு உன்னை காத்து உயர்த்தி நிலைத்து உறுதியாக நிற்க வைக்கும் இவ்வுலகத்தில். புரிந்து கொள் என் தங்கமே. உன் அப்பாவாகிய நானே உனக்கு உண்மையானவன், நானே உனக்கு நண்பனானவன், நானே உனக்கு நேர்மையானவன். உன் தந்தையாகவும் தாயாகவும் இருந்து உனக்கு வேண்டிய அத்தனையும் உன்னுடைய கைகளில் ஒப்படைக்க நான் கடமைப்பட்டுள்ளேன். நிச்சயமாக அனைத்தையும் ஒப்படைப்பேன். உன் வாழ்க்கைக்கு உனக்கு எது தேவை தேவையில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். தேவையில்லாததை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்துவிட்டு உனக்கு தேவையானதை மட்டுமே உன்னிடத்தில் ஒப்படைப்பேன். அதுவும் உனக்கு தேவையான ஒன்று நாளையே உன்னுடைய கையில் வந்தடையும்படி உன் அப்பா நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். வருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொள் தங்கமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.